வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். செப்டம்பர் பதினைந்து முதல் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படும். நியாய விலை கடைகளில் சிறப்பு முகாம் அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். கோவை சரக டிஐஜி விஜயகுமார் உடல் காவல்துறை மரியாதையுடன் தகனம். மறைவுக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, vaiko உள்ளிட்டோர் இரங்கல். அவதூறு வழக்கில் ராகுல் காந்தி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ராகுல் காந்தி முடிவு. மருத்துவ படிப்புகளுக்கு நெக்ஸ்ட் தேர்வு. மாநில உரிமை பறிப்பு என vaiko கண்டனம். ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க முடியாது. கர்நாடகாவில் மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்படும் என பட்ஜெட் உரையில் சித்தராமையா அறிவிப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான ஆட்கொணர்வு வழக்கு ஜூலை பதினொன்றாம் தேதி ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. விரிவான செய்திகள். மகளிர் உரிமை தொகை தொடர்பாக நியாய விலைக்கடைகளில் சிறப்பு முகாம்கள் அமைக்க அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி மூலம் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது மகளிர் உரிமை தொகை தொடர்பாக நியாய விலை கடை அளவில் சிறப்பு முகாம்கள் அமைக்க வேண்டும் என அறிவுறுத்திய முதலமைச்சர், ஒரு பயனாளி கூட விடுபடாமல் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டார். குடும்ப அட்டை, வயது வரம்பு, ஆண்டு வருமானம் உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு குடும்ப தலைவிகள் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், தகுதி வாய்ந்த பெண்களுக்கு உரிமை தொகை அவர்களுடைய வங்கிக் கணக்கில் செலுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுரை வழங்கினார். கோவை சரக டிஐஜி விஜயகுமார் உடல் காவல்துறை மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. கோவை சரக டிஐஜி விஜயகுமார் தனது வீட்டில் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் டிஐஜி விஜயகுமார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் தற்கொலைக்கான காரணம் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை சரக காவல்துறை துணைத் தலைவர் விஜயகுமார் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள மதிமுக பொதுச் செயலாளர் vaiko, கோயம்புத்தூர் சரக டிஐஜி விஜயகுமார் தற்கொலை செய்து கொண்டு மாண்டார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளதாக vaiko இரங்கல் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் தேனி அணைக்கரைப்பட்டியில் உள்ள டிஐஜி விஜயகுமாரின் வீட்டிற்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி நேரில் சென்று அவரது பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவித்தார். தேனி ரத்தினம் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள டிஐஜி விஜயகுமாரின் உடலுக்கு தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால், முன்னாள் டிஜிபி உயர் அதிகாரிகள் அஞ்சலி செலுத்தினர். அதேபோல் மதுரை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட எஸ்பிக்களும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதையடுத்து உயிரிழந்த விஜயகுமாருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு காவல்துறை மரியாதைக்கு பின்னர் தேனியின் மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. இரண்டு ஆண்டு சிறை தண்டனையை எதிர்த்து ராகுல் காந்தி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை குஜராத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மோடி என்ற பெயர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை ராகுல் காந்தி பேசியதாக அவர் மீது குஜராத் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் பூர்ணேஷ் மோடி குற்றவியல் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ராகுல் காந்திக்கு சூரத் நீதிமன்றம் இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்தது. இரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் ராகுல் காந்தி தனது எம்பி பதவியை இழந்த நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து சூரத் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அவருக்கு ஜாமீன் வழங்கிய நீதிமன்றம் தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்க மறுத்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து குஜராத் உயர்நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி தரப்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கான தீர்ப்பு அளித்துள்ள குஜராத் உயர்நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பு சரியாக இருப்பதாகவும் அந்த தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் தலையிட விரும்பவில்லை எனவும் தெரிவித்தது. மேலும் ராகுல் காந்தி மீது பத்து கிரிமினல் வழக்குகள் உள்ளதாக தெரிவித்த நீதிபதி மனுவை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக பேசிய தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி, குஜராத் மண்ணில் நீதி கிடைக்காது என்பது எங்களுக்கு தெரியும் என கூறினார். உச்சநீதிமன்றத்தில் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என நம்புவதாக தெரிவித்த அவர் சட்ட ரீதியாக போராடுவதாக தெரிவித்தார். இந்த பரபரப்பான தீர்ப்புக்கு பிறகு குஜராத் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ராகுல் காந்தி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே சிறையில் ராகுல் காந்தி புத்தகம் எழுத வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி கூறியிருப்பது காங்கிரஸ் கட்சியினர் இடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவ தகுதி தேர்வு நடத்தும் முடிவை தேசிய மருத்துவ ஆணையம் கைவிட வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்வியில் நீட் தேர்வு மூலம் மாநில உரிமையை பறித்தது போல் தற்போது நெக்ஸ்ட் என்ற தேர்வு மூலமும் அனைத்து இடங்களுக்குமான ஒற்றை சாளர மாணவர் சேர்க்கை மூலமும் மாநில உரிமையை பறிப்பதற்கான முயற்சிகளை ஒன்றிய பாஜக அரசு தொடங்கியுள்ளதற்கு vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மருத்துவ மாணவர் சேர்க்கையில் நீட் தேர்வானது தமிழகத்தில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக வருத்தம் தெரிவித்துள்ள vaiko, தற்போது நெக்ஸ்ட் தேர்வை அறிமுகப்படுத்துவது கிராமப்புற மற்றும் சமூக ரீதியாக பின்தங்கிய மாணவர்களுக்கும் பள்ளி கல்வி அடிப்படையில் நடத்தப்படும் தேர்வு முறை மாநில அரசின் கீழ் இயங்கும் மருத்துவ கல்வி நிறுவனங்களுக்கும் பெரும் இழப்பை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மருத்துவ படிப்புகளுக்கான காலத்தை அதிகரிக்கச் செய்து மருத்துவ மாணவர்களை மன உளைச்சலுக்கு தள்ளும் நெக்ஸ்ட் மருத்துவ தகுதி தேர்வு நடத்தும் முடிவை தேசிய மருத்துவ ஆணையம் உடனடியாக கைவிட வேண்டும் என vaiko தமது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான ஆட்கொணர்வு வழக்கின் விசாரணையை ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்கள் தருவதற்காக செய்தியாளர் பிரபாகரன் தொடர்பில் உள்ளார்.
அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது காவிரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவரது மனைவி மேகலா ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை நீதிபதிகள் நிஷா பானு, பரத சக்கரவர்த்தி ஆகியோர் விசாரித்தனர். இந்த வழக்கில் கடந்த செவ்வாய்க்கிழமை நீதிபதிகள் இருவரும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கிய நிலையில் நீதிபதி நிஷா பானு அமலாக்கத்துறையினர் செந்தில் பாலாஜியை கைது செய்தது சட்டவிரோதம் என்றும் எனவே அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். ஆனால் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கைது செய்ததில் எந்தவித சட்ட விரோதமும் இல்லை என்றும் அவர் பத்து நாட்களுக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறலாம் என்றும் மேலும் அவருக்கு சிகிச்சை தேவைப்பட்டால் சிறையில் உள்ள அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற வேண்டும் என கூறி ஆட்கொணர்வு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதனையடுத்து தலைமை நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்கும் மூன்றாவது நீதிபதியாக சி வி கார்த்திகேயனை நியமித்து உத்தரவிட்டார். இந்த வழக்கு நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன்பு வியாழக்கிழமை பிற்பகல் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் இருவரும் எந்தெந்த அம்சங்களில் மாறுபட்ட கரு கருத்தை தெரிவித்தனர் என்பது குறித்து விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். அதன்படி நீதிபதிகளின் மாறுபட்ட தீர்ப்பு குறித்த அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் இருதரப்பு வாதங்களும் முன்வைக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கு ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டுள்ளார்.
தகவலுக்கு நன்றி பிரபாகரன். மேகதாது அணைக்கு ஒப்புதல் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கூறியிருப்பது தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பட்ஜெட் உரையை தாக்கல் செய்து பேசிய கர்நாடக முதல்வர் சித்தராமையா மேகதாது அணை கட்ட தேவையான ஒப்புதல் பெற துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். மேலும் அணை கட்ட தேவையான நிலங்களை அரசு கையகப்படுத்தும் நடவடிக்கை முதன்மையாக செயல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேகதாது அணைக்கு தமிழகம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் சித்தராமையா திட்டவட்டமாக அறிவித்துள்ளது தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். கர்நாடகாவில் தேசிய கல்விக் கொள்கைக்கு பதிலாக மாநில கல்விக் கொள்கை கொண்டுவரப்படும் என முதல்வர் சித்தராமையா பட்ஜெட் உரையில் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கோப்புகளை tamilnadu அரசு வழங்கவில்லை என ஆளுநர் ஆர் என் ரவி கூறியிருந்த நிலையில் அதனை ஆளுநர் மாளிகை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை சீட்டுகள் வெளியாகியுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணை நடத்த தமிழக அரசு சட்டம் மசோதா தாக்கல் செய்து அதற்கான இசைவாணை பெறுவதற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் கோப்புகள் ஆளுநர் மாளிகைக்கு வரவில்லை என ஆளுநர் தரப்பு தெரிவித்த நிலையில் இதுகுறித்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்.
அதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி தொடர்பான விசாரணை குறித்தும், கடந்த மே மாதம் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் விசாரணை தொடர்பாகவும் இசைவாணை பெறுவதற்கு கோப்புகள் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல் சீட்டு பெறப்பட்டது என குறிப்பிட்டிருந்தார். இந்த கடிதத்தை அடுத்து ஆளுநர் மாளிகைக்கு இசைவாணை பெறுவதற்கான கோப்புகள் அனுப்பி வைக்கப்பட்டு அதற்கு ஆளுநர் மாளிகை அளித்த ஒப்புகை சீட்டுகளை தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. கரும்பு கொள்முதல் ஆதார விலை மற்றும் ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என ஒன்றிய அரசு மற்றும் tamilnadu அரசுக்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் விவசாய குடும்பங்கள் கரும்பு சாகுபடி செய்து வருவதாக தெரிவித்துள்ள vaiko, இரண்டாயிரத்து ஐந்து ஆறு அரவை பருவத்தில் இருநூற்று முப்பத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேல் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது நூற்றி இருபத்தி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் கரும்பு மட்டுமே உற்பத்தி செய்யப்படுவதாக வருத்தம் தெரிவித்தார். தமிழக விவசாயிகள் பல்வேறு இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டு மகசூல் இழப்பை சந்தித்து வருவதாக கூறிய vaiko, தமிழக அரசால் வழங்கப்படும் கரும்பு பயிர் காப்பீடு திட்டம் மூலம் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் மேலாண்மை துறையின் காப்பீட்டு திட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஒன்றிய அரசு அறிவித்துள்ள குவிண்டால் ஒன்றுக்கு பத்து ரூபாய் என்பதனை உயர்த்தி ஐம்பது ரூபாயாக வழங்குவதற்கும் குறைந்தபட்ச கட்டுமானம் ஒன்பது புள்ளி ஐந்து என்பதனை மாற்றி அமைக்கவும் ஒன்றிய அரசை வலியுறுத்தியுள்ள vaiko, ஒன்றிய அரசு அறிவிக்கும் விலை தமிழக விவசாயிகளுக்கு கிடைக்காமல் தமிழக கரும்பு விவசாயிகள் கரும்பு பயிரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி மாற்றுப் பயிர் சாகுபடிக்கு மாறிவரும் நிலை உருவாகி வருவதாக வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டுகளில் வழங்கிய ஊக்கத்தொகை நூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் என்பதனை உயர்த்தி ஐநூறு ரூபாயாக அறிவிக்க வேண்டும் என tamilnadu அரசையும் கேட்டுக்கொண்டுள்ள vaiko, ஆதார விலை மற்றும் ஊக்கத்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என தமது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். தமிழக திட்டம் ராஜஸ்தானிலும் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்கள் சார்பில் முப்பத்து நான்கு இணையர்களுக்கான திருமண விழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தி வைத்தார். புதுமண தம்பதிகளுக்கு ஐம்பது ஆயிரம் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்கள் வழங்கிய பின் பேசிய முதலமைச்சர், சாதியின் பெயரால் யாரையும் தள்ளி வைக்க கூடாது, முடியாது என கூறினார். ராஜஸ்தான் மாநிலத்தில் பட்டியலின சமூக மக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் அர்ச்சகராகியுள்ளதாக தெரிவித்த அவர், கோயில்களில் எந்த தவறும் நடந்துவிடக் கூடாது என கலைஞர் எப்படி செயல்பட்டாரோ அதே வழியில் நாமும் செயல்படுகிறோம் என அறிவுறுத்தினார். இந்து சமய அறநிலையத்துறையின் பொற்காலம் இது என பெருமிதம் கொண்ட முதலமைச்சர், மக்களுக்கு நன்மை செய்யவே கோயில்கள் இருப்பதாக தெரிவித்தார். திருமண விழாவில் அமைச்சர்கள் பொன்முடி, சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஆளுநருக்கு வேறு வேலை இல்லாத காரணத்தால் அவ்வப்போது டெல்லி சென்று வருவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கலைஞராக இருந்தாலும் தற்போதைய முதலமைச்சராக இருந்தாலும் யாரை பார்த்தும் அஞ்ச மாட்டோம் என கூறினார்.
யார் யாருக்கு அடிமைங்கிறது மக்களுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். அதிமுக தான் பாஜகவோட அடிமைன்னு. திமுக வந்து எங்களுடைய தலைவர் கலைஞராக இருக்கட்டும், எங்களுடைய தலைவராக இருக்கட்டும், யாருக்கும் இந்த மாதிரி பயந்தெல்லாம் நாங்கள் கிடையாது.
கல்வித்துறை மேம்பாட்டிற்காக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட அமைச்சர் அன்பில் மகேஷ்க்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்துள்ளார். மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் கல்வித்துறை மேம்பாட்டிற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் தனது ட்விட்டர் பக்கத்தில், முதலமைச்சர் ஸ்டாலின் தந்த ஆக்கத்தினால் tamilnadu மாநிலம் முதல் முறையாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளதாக பதிவிட்டார். இது தொடர்பாக மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், தமிழர்களின் இதய துடிப்பான கல்வியை உலகத்தரத்திற்கு உயர்த்துவதே நமது திராவிட மாடல் அரசின் இலக்கு. அதற்கான பணிகளில் ஈடுபடும் அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் அதிகாரிகளுக்கும் தன்னுடைய பாராட்டுகள் என பதிவிட்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா அருகே இருசக்கர வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் முதியவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜாப்பேட்டை அடுத்த அனந்தலை கிராமம் பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமணன். இவர் வீட்டில் இருந்து வாலஜாவில் உள்ள அரசு மருத்துவமனை செல்வதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். இந்நிலையில் நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற பொழுது வேலூரில் இருந்து சென்னை நோக்கி அதிவேகமாக வந்த அரசு பேருந்தின் மீது லட்சுமணன் மோதியதில் அவர் படுகாயமடைந்தார். இதனை அடுத்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக அவரை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் வாலஜாப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் லட்சுமணன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் உயிரிழந்த முதியவரின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்ததோடு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டில் பணியாற்றி வீடு திரும்பிய சில நாட்களில் உயிரிழந்த இளைஞரின் மரணத்துக்கு நீதி கேட்டு மயிலாடுதுறையில் பல்வேறு கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் எலந்தக்குடியை சேர்ந்தவர் காதர். இவர் மலேசிய நாட்டுக்கு இந்தியாவிலிருந்து தொழிலாளர்களை அனுப்பி வருகிறார். இந்நிலையில் காதர் ஏற்பாட்டில் மலேசியாவுக்கு சென்ற திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த பஷீர் அகமது என்ற இளைஞர் சில மாதங்களிலேயே உடல் நலக்குறைவு ஏற்பட்டு தாயகம் திரும்பியுள்ளார். இந்நிலையில் சென்னை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பஷீர் அகமது ஒரு வாரத்தில் உயிரிழந்தார். இந்நிலையில் பஷீர் அகமதுவின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் மீது விஷ ஊசி செலுத்தப்பட்டுள்ளதாகவும் கை கால்கள் நீலம் படிந்து உடலில் காயங்கள் உள்ளதாகவும் குற்றம் சாட்டி அவரது மரணத்திற்கு காரணமான காதர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவரை காவல்துறையினர் கைது செய்ய வலியுறுத்தி பல்வேறு கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம்.
மதுரை செல்லூர் மற்றும் மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளில் உள்ள வீடுகளில் நூற்றுக்கணக்கான கிளிகள் வளர்க்கப்படுவதாகவும், கிளிகளை வளர்ப்பவர் கிளிகளின் இறக்கைகளை வெட்டுதல், கிளிகளை காயப்படுத்துதல் போன்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் தொடர்ந்து வனத்துறைக்கு புகார்கள் வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வீடுகளில் வளர்க்கப்பட்டு வந்த பத்துக்கும் மேற்பட்ட கிளிகளை வனத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே அரசு பள்ளியில் மாணவர்களை அச்சுறுத்தி வந்த குரங்குகளை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட்டனர். அரசு மேல்நிலைப் பள்ளியில் மதிய சத்துணவு சாப்பிட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பதினோரு மாணவர்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் சையத் இஸ்மாயில் என்பவருக்கு சொந்தமான கடையில் இருந்து அவரை அவரது மகன், மகள்கள் மற்றும் மருமகன்கள் ஆகியோர் கடையில் இருந்து வெளியேற்றிவிட்டு கடையை பூட்டு போட்டு அபகரித்ததை கண்டித்து கடையின் உரிமையாளர் சையத் இஸ்மாயில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே சட்டவிரோதமாக வனப்பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக போடப்பட்டிருந்த நானூறு லிட்டர் ஊரல் சாராயத்தை தனிப்படை காவல்துறையினர் கைப்பற்றி அழித்தனர். மேலும் தப்பியோடிய சாராய வியாபாரிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி ஆக்கூர் ஊராட்சியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்காக சமைக்கப்பட்ட உணவை ஆய்வு செய்த போது உணவு தரமில்லை எனவும் குழந்தைகளுக்கு தரம் இல்லாத உணவை வழங்கினால் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஊழியர்களை எச்சரித்தார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அதிக பாரம் ஏற்றி கனிம வளங்களை கேரளாவிற்கு கொண்டு செல்ல முயன்ற ஒன்பது லாரிகளை வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் சிறைப்பிடித்து அபராதம் விதித்தனர். இந்தியாவில் குடல் நோய் மற்றும் நுண்துளை அறுவை சிகிச்சையில் முன்னணி மருத்துவமனையாக திகழும் ஜெம் மருத்துவமனை லேப்ரோசர்ஜ் ஒன்பதாம் ஆண்டு மாநாடு கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. இதனை கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருப்பூர் அருகே ஆண்டிப்பாளையம் குளத்தின் பின்புறம் உள்ள சாய தொழிற்சாலையில் பாய்லர் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தொழிலாளர்கள் பணியில் இல்லாததால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. கே எம் சி ஹெச் மருத்துவமனையின் சார்பாக ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, மருத்துவமனையின் தலைவர் நல்லாஜி பழனிசாமி, துணைத் தலைவர் தவமணி பழனிசாமி, மருத்துவ இயக்குநர் முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாச்சம்பள்ளி ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூரில் பசியின் கொடுமையால் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு என்றும் பாராமல் பசு ஒன்று இரை தேடி உண்ணும் வைரல் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி மேல்முறையீடு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதை கண்டித்து கோவை ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய காங்கிரஸ் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். மயிலாடுதுறை ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயம் பால்குடம் மற்றும் காவடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் செங்கம்பள்ளி அருகே ஹரியானா மாநிலத்தில் இருந்து நூல்பேல் ஏற்றி வந்த லாரி திடீரென தீப்பற்றி விபத்துக்குள்ளானது. இதில் பல லட்சம் மதிப்பிலான நூல்பேல்கள் தீயில் கருகி நாசமானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் இந்த தீ விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் வடவள்ளி அடுத்த மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக இருபது ஜோடிகளுக்கு இலவச திருமணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளர் நா கார்த்திக் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். புதுக்கோட்டை அருகே இச்செடி பகுதியில் நடந்த சாலை விபத்தில் காயமடைந்த திமுக நிர்வாகி உள்ளிட்டோரை முன்னாள் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் தன்னுடைய காரில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருபத்தி நான்கு ரூபாய் குறைந்து நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கம் விலை சற்று குறைந்துள்ளது. அதன்படி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருபத்து நான்கு ரூபாய் குறைந்து நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஆறு ரூபாய்க்கும், மேலும் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து எழுபத்து ஐந்து ரூபாய் எழுபது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஐந்தாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே ஓடும் ரயிலில் தீப்பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் ஹவுராவில் இருந்து தெலங்கானா மாநிலம் செகந்திராபாத்திற்கு சென்ற பலக்னுமா எக்ஸ்பிரஸ் புவனகிரி மாவட்டத்தில் சென்றபோது திடீரென தீப்பிடித்துள்ளது. அடுத்தடுத்து நான்கு ரயில் பெட்டிகளுக்கு தீ மளமளவென பரவிய நிலையில் பயணிகள் அனைவரையும் அங்கிருந்து பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதி முழுவதும் புகைமண்டலமாக காணப்பட்டதால் சிறிது நேரம் அங்கு பதற்றம் நிலவியது.
கடந்த பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவில் சாம்சங் நிறுவனத்தின் காலாண்டு வருவாய் தொன்னூற்று ஆறு சதவிகிதம் சரிந்துள்ளது. தென்கொரியாவை தலைமையகமாக கொண்ட சாம்சங் நிறுவனம் ஒவ்வொரு ஆண்டும் உலகிலேயே அதிக அளவிலான ஸ்மார்ட் போன்களையும் சிப்களையும் தயாரித்து வருகிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் அந்நிறுவனம் தொன்னூறு ஆயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டிய நிலையில் நடப்பாண்டில் அதே காலகட்டத்தில் மூன்றாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாயாக வருவாய் சுருங்கியது. சாம்சங் நிறுவனத்தின் நிகர லாபத்தில் அதன் சிப்கள் முக்கிய பங்கு வகித்து வந்த நிலையில் உலகளவில் சிப் உற்பத்தி அதிகரித்ததால் சர்வதேச சந்தையில் அவற்றின் விலை கணிசமாக குறைந்தது. இதனால் சாம்சங் நிறுவனம் உற்பத்தி செய்து வைத்துள்ள சிப்களின் மதிப்பு சரிந்து மிகப்பெரிய நஷ்டத்திற்கு வழிவகுத்துள்ளது. பிறந்த நாள் கொண்டாடிய தோனிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனுமான மகேந்திர சிங் தோனி நாற்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சுரேஷ் ரெய்னா, ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு வீரர்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதேபோல் தோனியின் பிறந்த நாளை அவரது ரசிகர்கள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடி அவருக்கு தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். செப்டம்பர் பதினைந்து முதல் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்படும். நியாய விலை கடைகளில் சிறப்பு முகாம் அமைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். கோவை சரக டிஐஜி விஜயகுமார் உடல் காவல்துறை மரியாதையுடன் தகனம். மறைவுக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, vaiko உள்ளிட்டோர் இரங்கல். அவதூறு வழக்கில் ராகுல் காந்தி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி. தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ராகுல் காந்தி முடிவு. மருத்துவ படிப்புகளுக்கு நெக்ஸ்ட் தேர்வு. மாநில உரிமை பறிப்பு என vaiko கண்டனம். ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க முடியாது. கர்நாடகாவில் மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்படும் என பட்ஜெட் உரையில் சித்தராமையா அறிவிப்பு. அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான ஆட்கொணர்வு வழக்கு ஜூலை பதினொன்றாம் தேதி ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து முப்பது மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.